வணக்கம். மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவர்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து இருபத்தி ஆறாம் ஆண்டுக்கான பட்ஜெட்டை வந்து தாக்கல் பண்ணியிருக்காங்க. இது வரைக்கும் எட்டு முறை மத்திய அரசோட பட்ஜெட்டை தாக்கல் பண்ண ஒரு அமைச்சர் இவங்க. இந்த பட்ஜெட்டை பொறுத்த வரைக்கும் பல்வேறு தரப்பினர் பல்வேறு விஷயங்களை வந்து பேசிக்கின்னு இருந்தாலும் மீன்வளத்துறைக்கு எப்படி இருக்குன்றதை நம்ம சொல்ல வேண்டிய கட்டாயத்தில் இருக்கோம். இந்தியாவை பொறுத்த வரைக்கும் ஒன்பது கடலோர மாநிலங்களும் நாலு யூனியன் பிரதேசங்களும் இருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய நாடு அப்படின்னு நம்ம சொல்கிறோம். அதே போல் மீன்பிடி தொழிலில் விவசாயத்துக்கு இணையாக மிகவும் இன்றியமையாத ஒரு தொழில்னு பார்த்தீங்கன்னா மீன்பிடி தொழில். இந்த மீன்பிடி தொழில் மூலமாக மத்திய அரசுக்கு கிடைக்கக்கூடிய அந்நிய செலாவணின்னு பார்த்தீங்கன்னா ஆண்டுக்கு சுமார் எழுபத்தி ஐயாயிரம் கோடி அந்நிய செலாவணி வந்து கிடைக்குது. இந்த எழுபத்தி ஐயாயிரம் கோடி அந்நிய செலாவணியை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுகளுக்குள்ளார ஒரு லட்சம் கோடியா உயர்த்துறது தான் எங்களோட இலக்கு அப்படின்ட்டு கடந்த காலங்களில் சொல்லிக்கின்னா அதுக்கான பணிகளில் வந்து பார்த்ததா சொன்னாங்க. ஆனால் இன்னைக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது ஆண்டு பட்ஜெட்டை தாக்கல் பண்ணியிருக்காங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இப்பவும் அதே இடத்துல தான் மீன்வளத்துறை இருக்கு அப்படின்றத நம்ம சொல்லி ஆக வேண்டிய கட்டாயத்தில் இருக்கோம். மீன்வளத்துறையை பொறுத்த வரைக்கும் விவசாயத்துறைக்கு கூடவே மீன்வளத்துறையும் வர்றதுனால முழுமையாக மீனவர்களுக்கு எந்த மாதிரியான திட்டங்கள் வந்து சொல்லியிருக்காங்கன்றத முழுமையாக இன்னும் வரல. இப்போ அதில் ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கடந்த ஆட்சி காலத்தில் இதே போல் மீன்வளத்துறைக்கு ஒதுக்கக்கூடிய பட்ஜெட்லாம் பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க பாரம்பரிய மீனவர்கள் இந்தியா முழுவதும் ஒன்பது கடலோர மாநிலங்கள்லையும் நாலு யூனியன் பிரதேசங்களில் இருக்கக்கூடிய பாரம்பரிய மீனவர்கள் வந்து பயனடையக்கூடிய வகையில் இந்த பட்ஜெட் இந்த கடந்த காலங்களில் இருந்துதான்னு பார்த்தா இல்லை. இப்போ வெளியிட்டிருக்கக்கூடிய இந்த பட்ஜெட்லையும் பாரம்பரிய மீனவருக்கான எந்த விதமான அறிவிப்பும் இல்லை என்றதை முதல் ஒரு குற்றச்சாட்டை வந்து நம்ம இந்த நேரத்தில் வலுவாக நம்ம வைக்க.
மத்திய அரசினுடைய ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு பட்ஜெட் என்பது மீனவர்களை பொறுத்தவரை மிகுந்த ஏமாற்றம் தரக்கூடிய ஒரு பட்ஜெட்டாக இருக்கிறது. வழமையாகவே இவங்க வந்து மீனவர்களை கண்டுகொள்ளாமல் அந்த பட்ஜெட்டை போடுவது என்பது எங்களை ஒரு இந்திய குடிமக்களாக கருதாத ஒரு சூழல் இந்தியாவில் நிலவுவதாகத்தான் நாங்க பார்க்கிறோம். ஏன்னா மீனவர்களுக்கு என்று தனியாக அமைச்சரவை ஏற்படுத்தப்படும் என்று சொன்னாங்க, ஏற்படுத்தினாங்க. ஆனால் அமைச்சரவை மட்டும்தான் ஏற்படுத்தப்பட்டிருக்கிறதை தவிர அந்த அமைச்சரவைக்கு உண்டான நிதிகளை ஒதுக்காம இருக்கிறது வந்து அந்த அமைச்சகத்தையும் கேவலப்படுத்துறீங்க, மீனவர்களையும் அவமானப்படுத்தக்கூடிய செயலாக தான் பார்க்கிறோம். இப்போ இந்தியான்றது வந்து ஒரு தீபகற்ப நாடு, மூணு பக்கமே கடலால் சூழப்பட்ட நாடு. அங்க மீன் பிடித்து வாழ்ந்ததுதான் அவருடைய முதல் தொழிலாக கருதப்படும் பொழுது அந்த முதல் மூத்த தொழிலுக்கு கொடுக்கக்கூடிய மரியாதை என்பது சிறிதளவும் இல்லாமல் பழங்குடிகளாக வாழ்ந்து வரக்கூடிய மக்களை இன்னைக்கு வரைக்கும் பழங்குடி மக்களாக அங்கீகாரம் தராமல் இருப்பது தவறான விஷயம். அடுத்தது, சுயசார்போடு யாருடைய கையை நம்பாமல் தங்களுடைய சொந்த உழைப்பிலே இன்று வரை வாழக்கூடிய அந்த மக்களுக்கு நீங்க என்ன செய்றீங்கன்னு பாத்தீங்கன்னா எதுவுமே செய்யாம கண்டுகொள்ளாமல் இருப்பது என்பது மிகவும் வேதனைக்குரிய விஷயம். இந்த பட்ஜெட்டை ஒதுக்கும் போதே என்ன பண்றீங்கன்னா அதுல மீனவர்களுக்குன்னு சொல்ற பேர்ல ஏதோ ஒரு தொகையை ஒதுக்குறீங்க. அந்த தொகை முழுமையாக, இன்னும் சொல்ல போனால் கிட்டத்தட்ட எழுபது சதவீதத்துக்கு மேலாக அது கார்பரேட்டுகளுக்கும் மீன் வளர்ப்பு, இறால் வளர்ப்பு போன்ற தனியார் முதலாளிகள், பெரும் முதலாளிகளை வளப்படுத்துவதற்காகத்தான் அந்த தொகை ஒதுக்கப்படுகிறதே தவிர, பாரம்பரியமாக கடலிலும் ஆற்றிலும் மீன்பிடி தொழில் செய்யக்கூடிய மீனவர்களுக்கு அந்த தொகை வழங்கப்படுவதில்லை. கடந்த முறை தமிழ்நாட்டிலிருந்து ஒருவரை மீன்வளத்துறை அமைச்சராக நியமனம் பண்றீங்க. இத்தனைக்கு அவர் வந்து எம்பி எலெக்ஷன்ல, லோக்சபா எலெக்ஷன்ல ஜெயிச்சு வந்த எம்பி கிடையாது. நீங்களாகத்தான் மாநிலங்களவையில ஒருத்தருக்கு கொடுக்குறீங்க, அவருக்கு மீன்வளத்துறையினுடைய இணையமைச்சர் ஒரு பதவி கொடுக்குறீங்க. தமிழ்நாடு என்பது மீனவர்கள் இருக்கக்கூடிய ஒரு பகுதி. அந்த பகுதிக்கு நாங்கள் வந்து ஒரு பிரதிநிதித்துவம் கொடுக்குறோன்ற பேர்ல கொடுக்குறீங்க. யாருக்கு கொடுக்குறீங்க? மீனவர் இல்லாத ஒருத்தர் கொடுக்குறீங்க. அவர் வந்து என்ன பண்றாருன்னா மீனவர்களை முற்று முழுதாக ஒதுக்கி வைத்து விட்டு முழுதாக இறால் பண்ணை, மீன் பண்ணை முதலாளிகளோடு ஆட்சி காலம் முழுவதுமாக அவர் செயலாற்றியது மீனவர்களை ஒரு நாள் கூட சந்திச்சது கிடையாது. பாரம்பரிய கடல்சார் மீனவர்கள் இந்த ஆயிரத்தி எழுபத்தி ஆறு கிலோமீட்டர் தூரத்துல வாழக்கூடிய மீனவர்களை ஒரு நாள் கூட சந்திக்கல. ஒரு சந்திப்பே நடத்தாம அவங்களுக்கான எந்த கோரிக்கைகளையுமே வந்து நிறைவேற்றாம அஞ்சு வருஷ காலம் வந்து ஒரு அமைச்சர்கள் ஒருத்தர் இருந்துட்டு போயிருக்காருன்னா அது கேவலமான விஷயம். எல் முருகன் அவர்கள் அதை தான் செஞ்சார். இப்ப கூட நீங்க கேரளால ஒருத்தருக்கு வந்து மீன்வளத்துறை அமைச்சராக பதவி கொடுத்துருக்கீங்க, அவரும் மீனவர் கிடையாது. இங்க பாஜக கட்சியில வந்து கேரளாவிலும் தமிழ்நாட்டிலையும் மீனவர்களே இல்லையா? அப்போ உங்களுக்கு வந்து மீனவர்கள் மேல எந்த அக்கறையும் இல்லை. எலெக்ஷனுக்கு வர்றதுக்கு முன்னாடி கடல் தாமரை மாநாடு, கடல் கோட்டை மாநாடுன்ற மாதிரி நீங்க போடுறீங்களே தவிர ஆட்சிக்கு வந்த பிறகு மீனவர்களை கண்டுகொள்ளாமல் விடுவது என்பதுதான் உங்களுடைய இதுவா இருக்கு. எங்களை பொறுத்த வரைக்கும் மிகுந்த ஏமாற்றத்தை சந்தித்திருக்கிறோம். எங்களுடைய இன்வெஸ்ட்மெண்ட் பாத்தீங்கன்னா விசைப்படகுகளை பொறுத்த வரைக்கும் ஐயாயிரம் லிட்டர் டீசல் போட்டு போறாங்கன்னா அஞ்சு லட்சம் ரூபாய் டீசலுக்கு மட்டுமே போடுறாங்க. அதுல உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வரி வருவாய் என்ன? ஒரு அஞ்சு நாளோ பத்து நாளோ பதினஞ்சு நாளோ கடலுக்குள்ள போயிட்டு வரான். ஒரு மாசத்துல மூணு முறை உள்ள போயிட்டு வரான்னா அது மூலமாக அஞ்சு லட்சம் ரூபாய் பதினஞ்சு லட்சம் ரூபாய் ஒரு மாசத்துக்கு வந்து டீசல் வாங்கும் போது டீசல்ல மட்டுமே அரசாங்கத்துக்கு கிடைக்கக்கூடிய வரி வருவாய் என்ன? கிட்டத்தட்ட எட்டுல இருந்து பத்து லட்சம் ரூபாய் வந்து இன்வெஸ்ட் பண்ணி தான் அவன் கடலுக்குள்ள போறான். அவனுடைய போட்டினுடைய மதிப்பு பாத்தீங்கன்னா ஒன்றரை கோடி ரூபாய் மதிப்பான போட் எடுத்துட்டு போறான். சோ எங்களுடைய இன்வெஸ்ட்மெண்ட் ஒரு போட்டினுடைய மதிப்பை இதுனும் போது எங்களுடைய ஒட்டுமொத்தமாக தமிழ்நாடு முழுக்க இருக்கக்கூடிய அல்லது இந்தியா முழுக்க இருக்கக்கூடிய மீனவர்களுடைய இன்வெஸ்ட்மெண்ட் என்னன்றதை நீங்க பாருங்க. இங்க இருக்கக்கூடிய எந்த கார்பரேட்டையும் விட அதிகப்படியான இன்வெஸ்ட்மெண்ட்டை இந்த நாட்டுக்காக தன்னுடைய சொந்த உழைப்பிலிருந்து போட்டுட்டு இருக்கக்கூடிய ஒரு சமூகம் மீனவ சமூகம். அதை நீங்க இந்த அளவுக்கு புறக்கணித்திருப்பது என்பது மிக வேதனைக்குரிய கண்டனத்துக்குரிய விஷயம். இது மேலும் தொடருமானால் எங்களுடைய போராட்டங்களும் எங்களுடைய எதிர்ப்புகளும் மிக கடுமையாக இருக்கும் என்பதை எச்சரிக்கையாக தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கிறோம்.
இந்த இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சு பட்ஜெட் ஆனது மீனவருக்கான பட்ஜெட்னு பார்த்தீங்கன்னா இது மீனவருக்கான ஏமாற்ற பட்ஜெட் தான். எங்களுடைய வலைகள்லாம் பார்த்தீங்கன்னா அது வந்து நாள்பட்டு உடைக்கிற வலை கிடையாது. ஒரு முறை போயிட்டு வந்தா வலை வந்து இதாச்சு. அதுக்கு வந்து ஜிஎஸ்டி வரி குறைப்பீங்கன்னு பார்த்தீங்கன்னா கடந்த பத்து வருஷமா குறைப்பீங்க குறைப்பீங்க குறைப்பீங்கன்னு பார்த்தா இது வரைக்கும் குறைச்ச பாடே காணும். ம் மீன் வளத்தை பெருக்க சொன்னா விவசாயம் பண்ற மாதிரி எங்களை வந்து இடத்த இடம் வாங்கி வச்சுக்கின்னு அதுல வந்து எறா வளங்க மீன் வளங்கன்னு சொல்றீங்க. அதுக்கு தான் வந்து பட்ஜெட்டை ஒதுக்கிறீங்க சார். தவிர இந்த பாரம்பரிய மீனவர்கள் கடலோரமா இருக்கிற நாங்க எங்களுக்கு வாழ்வாதாரத்தை மேம்படுத்துறதுக்கும் மீனை பிடிக்கிறதுக்கும் கொள்றதுக்கும் நீங்க வந்து எந்த ஒரு உதவியும் இது வரைக்குமே நீங்க செய்யவே இல்லை. கடந்த பத்து வருஷமா நீங்க செய்வீங்க செய்வீங்கன்னு சொல்லிட்டு நாங்க காத்துன்னு தான் இருக்கோம், தவிர செஞ்ச பாடையே காணோம்.
மக்களுக்கு எதிரான பட்ஜெட்னு பார்த்தோம், மீனவருக்கு எதிரான பட்ஜெட்டை தான் நாங்கள் பார்க்குறோம். இந்த பட்ஜெட் உண்மையிலே வன்மையாக கண்டிக்கிறோம். பாஜக வந்து தொடர்ந்து போட்ட பட்ஜெட் எந்த பட்ஜெட்லையும் மீனவர் நலனுக்காக எந்த திட்டமும் இல்லை. மீனவருக்கான எந்த வளர்ச்சிக்கான திட்டத்தையும் இதில் கொண்டு வரணும் என்பது நாங்கள் எங்களுடைய எதிர்ப்பை காட்டுறோம். ஏன்னா அந்நிய செலாவணி பலாயிரம் கோடி ஈட்டி தராங்க மீனவர்கள். இதை கருத்தில் கொண்டு என்ன அவங்க வளர்ச்சிக்கு அவங்க என்னென்ன தேவை என்பதை உணர்ந்திருக்கணும். இவர்கள் வந்து மீனவர் அல்லாதவங்களுக்கு வளர்ச்சிக்காக புதிய புதிய திட்டங்கள், இறா வளர்ப்பு, மீன் வளர்ப்பு, இல்லை கடல் வந்து தனியாருக்கு ஏலம், இது மாதிரி விஷயத்துல வந்து கவனம் செலுத்தலாம் தவிர மீனவர் வாழ்க்கை தரத்தையும் மீனவர் நலத்தை பற்றி கொஞ்சம் கூட அக்கறை இல்லை. தேர்தல் நேரத்தில் மட்டும் இவங்க வந்து அதிகமாக பேசி மக்களை ஏமாற்றி செய்கிறாங்க தவிர செய்ய மாட்டாங்க. குறிப்பாக டீசல் டீசல் வந்து ஒரு போட்டு தொழில் போனாங்கன்னா தெரியும், அஞ்சு லட்சம் இருந்து அதிகமான டீசல் குடிக்க வேண்டியிருக்கும். அது இல்லாமல் அந்த பொருட்கள் பத்து நாளுக்கோ பதினஞ்சு நாளுக்கோ கொண்டு போகிற பொருட்கள் விலை நீ பார்த்தீங்கன்னா குறைஞ்ச பத்து லட்சம் உள்ள மதிப்புள்ள பொருட்களை கொண்டு போய் திரும்பி வரும். ஆனால் போயிட்டு வரும்போது அது மீன் கிடைக்குதா, அது இது ஆகுதா பார்த்தீங்கன்னா இல்லை. அப்போ ஒரு முறை போயிட்டு வந்து வந்தவன் மீன் அந்த போட்டு எடுக்கிறது சிரமப்பட்டு கஷ்டப்பட்டுக்கிறான். அது மாதிரி காலத்துக்கு காரணம் என்ன, நீங்கள் டீசல் மானியத்தை குறைக்கவே மாட்டீங்க. இன்னைக்கு டீசல் மானியம் ரொம்ப கம்மி ரேட்டு வந்தால் கூட நீங்கள் டீசல் மானியம் முழுமையாக குறைக்க மாட்டீங்க. அது போல் ம வலைகள் வலைகள் எல்லாத்தையும் ஜிஎஸ்டி போட்டீங்க. எல்லா மீனை மீன் பிடிக்கிறதா வாங்குற ஒவ்வொரு பொருளும் இன்ஜின் ஒவ்வொரு பொருளையும் நீங்கள் டி ஜிஎஸ்டி போட்டு அதிக விலைக்கு கொண்டு போறீங்க. இவங்க அந்நிய செலவு பலாயிரம் கோடி வெளிநாட்டுக்கு உனக்கு நல்லா மீன் ஏற்றுமதி பண்ணணும், மக்கள் தேவை மீன் உற்பத்தியை ஒழுங்காக கொடுக்கணும், உனக்கு எல்லா வகையிலும் மீன் செய்யணும். ஆனால் அவங்க கொண்டு போகிற பொருள் வாங்குற பொருள் எதுவுமே வந்து விலை குறைஞ்சி செய்ய மாட்டீங்க. இது மாதிரி விஷயத்தை எப்படி ஒன்றும் புரியல. ஏன்னா நீங்க பழமை பேசுறவங்க எல்லாமே பழமை உணர்ந்து பேசுறவங்க. இங்க பழமையான மீனவை பத்தி க கவலைப்படுத்தல. அப்போ ஒரு பக்கம் பொய் சொல்லி மக்களை ஏமாத்தி பழங்குடி பழமை பூர்வீகம் இப்படி ஒரு ஒரு இப்படிதான் வாழணும், இப்படிதான் இருக்கணும், இது இந்த இந்த கலாச்சார சீரழியும், கலாச்சாரம் மேல போகக்கூடாது என்று தொடர்ந்து வலியுறுத்த நீ மீனவர்களுடைய கலாச்சாரத்தை கவனம் செலுத்தாம, மீனவர் வளர்ச்சி கவனம் செலுத்தாம, மீனவர் தொழில் பற்றி கவனம் செலுத்தாம ஒரு பட்ஜெட் போடுறது என்பது தமிழக அரசு பட்ஜெட் தான் மோசம், அவங்க தான் ஏமாத்துறீங்கன்னா மீனவர்கள் முழுமையாக ஏமாத்துறீங்க என்பது தெல்ல தெளிவாக இருக்குது. இந்த பட்ஜெட் வன்மையாக கண்டிக்கிறோம். இனி வர காலத்தில் ஒதுக்குற நிதி மீனவர் வளர்ச்சிக்கான நிதியாக இருக்கணும். அவர் வந்து கொடுக்குற நிதி மூணு லட்சம் கொடுக்குறீங்க, அதுவே பார்த்தீங்கன்னா புள்ளி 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 ஜீரோ தான் பயன் கொடுக்குறீங்க. முழுமையாக கொடுக்க பார்த்தா கொடுக்கவே இல்லை. சொல்றதெல்லாம் பொய். உங்க உங்க பேச்சை வங்கிகள் கவனம் செலுத்துவதில் உங்க மேல பயம் இல்லை. ஏன்னா நீங்களே வந்து வெளியே வந்து வங்கி கடன் கொடுக்க சொல்றதும் வங்கிகளை பார்த்து கடன் கொடுப்பான்னு சொல்றது தான் எங்க புரிதல். ஆனால் நீங்க வங்கிக்கு சொல்ற சொல்லுக்கு ஏமாத்து விஷயமா தான் நாங்கள் பார்க்குறோம். இப்போ அஞ்சு லட்சம் கொடுக்குறது என்பது கூட இது ஏமாத்து விஷயமா தான் நாங்கள் பார்க்குறோம். எந்த வகையிலும் மத்திய அரசால மீனவருக்கு பயன் இல்லை பயன் இல்லை என்பதை இந்த வாயில் தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.